வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல் ஒன்பது நாட்டுப்புறவியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம நாட்டுப்புறவியலில் வந்து படிச்சிருக்க மாட்டோம். கடைசி நேரத்தில் தான் போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதனால் அதை பயன்படுத்தி படிச்சுக்கோங்க. நண்பர்களே, இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது குற்றம் குறைகள் இருந்துன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க நாட்டுப்புறவியல் பற்றி பார்க்கலாம். நாட்டுப்புறவியல் என்பது ஃபோக்லோர் என்ற ஆங்கில தொடரின் மொழிபெயர்ப்பு தான். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் வில்லியம் ஜான் தாமஸ் என்பவர் தான் ஃபோக்லோர் என்ற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கு முன்னால் பாப்புலர் லிட்ரேச்சர் என்ற என்று தான் அழைக்கப்பட்டிருக்கு. ஃபோக் அப்படின்னா குழு அல்லது பிரிவு, லோர்னா அறிவு. நாட்டுப்புறவியலுக்கு நாட்டுப்புற வழக்காறு, நாட்டார் வழக்காற்றியல் என்ற வேறு பெயரும் இருக்குது. நாட்டுப்புற பாடல்கள், விடுகதை, பழமொழி என்ற இவ்விரு இலக்கியங்கள் குறித்த ஆய்வு தொல்காப்பியர் காலத்திலேயே தொடங்கியிருக்கு. நாட்டுப்புறவியலில் அடுத்த தலைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடல்கள் தான். இதை இயற்றியவர் பெயரோ பிற செய்திகளோ ரொம்ப தெரியல. உள்ளம் கவரும் வகையில் எளிய இசையே நாட்டுப்புற பாடல்களின் முக்கிய இயல்பு. தேன் போன்ற இனிய ஓசையை உடைய பாடல்களை தெம்மாங்கு என்று அழைப்பர். நாட்டுப்புற பாடலின் கட்டமைப்பும் இசை மெட்டும் புலவர்களின் உள்ளத்தையும் சுண்டி இழுக்கும் ஆற்றல் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. திங்களோ காணீர், சிலப்பதிகாரம், மேலும் கவிமணி மேத்தா போன்றோர் நாட்டுப்புற பாடல் தாக்கத்தில் பாடல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. குடும்ப பாடல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலாட்டு, குழந்தை, காதல், திருமணம், ஒப்பாரி. தொழிற்பாடல்கள் எதெல்லாம்னா உழவு, வள்ளை, கூத்து. விளையாட்டு பாடல்கள் எதெல்லாம்னா சடுகுடு, கும்மி. அடுத்த தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புறவியலில் கதைகள் தான். நாட்டுப்புற கதைகள். நாட்டுப்புற கதைகளை வந்து கூற்று கதைகள் என்று சொல்கிறாங்க. நாட்டுப்புற கதைகள் சிறு கதைகள், சற்று நெடிய கதைகள் என ரெண்டு வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. நாட்டுப்புற சிறு சிறுகதைகள் என்பவை சில நிமிடங்களில் முடியக்கூடியதாக இருக்கும். ராஜா ராணி கதைகள், பரமார்த்த குரு கதைகள், பேய் கதைகள் போன்றவை ஒரு மணி நேர கதைக்குள்ளால் அடங்கக்கூடியது தான். நாட்டுப்புறவியலில் அடுத்த தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா கதை பாடல்கள் தான். கதையை பாடலாக கூறுவது தான் கதைப்பாடல். இதனுடைய முதன்மை இயல்புகள் எதெல்லாம்னா பாடுவதற்கு ஏற்ற செய்யுள் வடிவம், பொதுவான கதை, வாய்மொழி மரபு, கற்பனை கதை, ஒரு நோக்கத்தை மட்டும் கொண்டிருக்கும். இதனுடைய துணை இயல்புகள் எதெல்லாம்னா ஒரு நிகழ்ச்சியை மட்டும் கூறல், உண்மை நிகழ்வை கூறும், வட்டார கதைக்கரு, வீர பண்பு, எளிய பாத்திர படைப்பு, எளிய உவமைகள்.
காப்பு, குருவணக்கம், கதை, வழிபடுதல் என்ற நான்கு பகுதிகளை கொண்டது. இதனுடைய வேறு பெயர்கள்: கதை, கதைக்கு எடுத்துக்காட்டு முத்துப்பாட்டன் கதை. ரெண்டாவது கதைப்பாடல், இதுக்கு எடுத்துக்காட்டு காத்தவராயன் கதைப்பாடல். மூணாவது அம்மானை, இதுக்கு எடுத்துக்காட்டு ராமபையன் அம்மானை. நாலாவது மாலை, இதுக்கு எடுத்துக்காட்டு பவளக்கொடி மாலை. ஐந்தாவது கும்மி, ஹரிச்சந்திரன் கும்மி. இதனுடைய வகைகள் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ கதைப்பாடல்கள், இதிகாச கதைப்பாடல்கள், இதிகாச கதைப்பாடல்கள், வரலாற்று கதைப்பாடல்கள், சமூக கதைப்பாடல்கள். அதாவது சமூக கதைப்பாடலுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லத்தங்காள் கதை, முத்துப்பட்டன் கதை, காத்தவராயன் கதை இதனுள் அடங்கும். நாட்டுப்புறவியலில் அடுத்த தலைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழிகள் தான். பழ என்பது தொன்மையும் மொழி என்பது வாய்மொழி என்பதையும் உணர்த்தும். தொல்காப்பியரின் இலக்கணம். பழமொழி நுண்மை, சுருக்கம், தெளிவு, எளிமை ஆகியவற்றை பெற்றிருக்கும் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. உணர்த்த கருதிய பொருளை விளக்க வரும், விளக்கம் காரணத்தோடு இருக்கும். செய்யுள் நடை கொண்ட பழமொழியும் உண்டு. உடன்பாடு எதிர்மறை அமைப்பிலும் பழமொழிகள் வரும். பழமொழி மூன்று வகையில் அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்று பொருள் வகை, ரெண்டாவது பயன்பாட்டு வகை, மூன்று அளவு வகை. ஒரு சமுதாயத்தின் அனுபவ முது முதிர்ச்சியையும் அறிவு கூர்மையையும் அறிய பயன்படுவது தான் பழமொழி அப்படின்னு சொல்கிறாரு. மக்களின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் அறிய பயன்படக்கூடியதும் பழமொழி தான். அறவுரையும் அறிவுரையும் பெற்று திகழ்வதால் மனித வாழ்க்கைக்கு கைவிளக்காக பயன்படக்கூடியது இந்த பழமொழிகள். கருத்தை வெளிப்படையாக கூறும், சிறுகதை வந்து மறைத்து கூறும். அதாவது பழமொழி வந்து ஒரு கருத்தை வெளிப்படையாக கூறும், சிறுகதை வந்து கதையினுடைய கருவை மறைத்து கூறும். பழமொழி உணர்வுக்கு வேலை கொடுக்கும், அதே நேரம் விடுகதை வந்து அறிவுக்கு தான் வேலை கொடுக்கும். நாட்டுப்புறவியலில் அடுத்த தலைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுகதைகள். விடு ப்ளஸ் கதை, விடுவிக்க விடுவிக்கப்பட வேண்டியது அப்படிங்கிறது பொருள். பிசி, புதிர், வெடி, நொடி, அழிப்பான் கதை, சொலவடை என்ற வேறு பெயர்களும் இதுக்கு இருக்குது. தொல்காப்பியர் வந்து விடுகதையை உவமையாகவும் ஊகித்தறியும் வகையிலும் அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. இவை குறுகிய வடிவ விடுகதைகள், நீண்ட வடிவ விடுகதைகள், உரைநடை வடிவ விடுகதைகள், செய்யுள் வடிவ விடுகதைகள் என வகைப்படுத்தப்படுகிறது. இந்த நாட்டுப்புறவியல் பற்றிய பொதுவான தகவல்களை கொஞ்சம் முக்கியமான தகவல்களையும் அடிக்கடி தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்களையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். விடுகதையை தொல்காப்பியர் வந்து பிசி என்கிறார். தொல்காப்பியர் கூறும் பண்ணத்தி என்பது நாட்டுப்புற பாடல்களை குறிக்கும் என்று பேராசிரியரும் ஜெகநாதனும் கூறுகின்றாங்க. தொல்காப்பியர் கூறும் புலன் என்ற வனப்பு நாட்டுப்புற பாடலை குறிக்கும் என்றவர் அழகப்பன். வள்ளைப்பாட்டை திருப்பொற்சுண்ணம் என்றவர் மாணிக்க வாசகர். தோழியர் இருவர் விளையாட்டாக பாடுவது திருச்சாழல். தாலாட்டு பாடல் நீலாம்பரி ராகத்தில் பாடப்படுகிறது. ஆராரோ என்ற தாலாட்டின் தொடக்கத்திற்கு தத்துவ பொருள் கூறியவர் அருணாச்சலம்.
பிலாக்கணம், கையறுநிலை, இரங்கற்பா ஆகியன ஒப்பாரி பாடலின் வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேன் கூட்டல் பாங்கு தெம்மாங்கு என பிரிந்தது. காதல் சுவை மிகுந்த பாடல் தெம்மாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணிக்கையுடன் தொடர்புடையது தான் இந்த ஏற்றப்பாட்டு. இராவாண்டை என்பது இரவில் வரும் நிலவை ஆண்பாலாக பாவித்து பெண்கள் பாடும் பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மணமாகாத பெண்கள் தனக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்று பாடும் பாடல் இராவாண்டை என்று சொல்லப்படுகிறது. இலாவணி என்பது மராட்டிய நாட்டுப்புற பாடல் மெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்கள் மட்டும் அடிக்கும் கும்மிக்கு பேர் ஒயிர்கும்மி. இதனுடைய பிறப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா. அம்பா பாடல் என்பது மீனவர் பாடல். ஆடல் என்பது தை நீராடலை குறிக்கும்னு சொல்கிறாங்க. தை நீராடல் என்பது மார்கழி நோன்பு. குரவை என்பது ஏழு பெண்கள் ஆடும் ஆட்டம். துணங்கை என்பது பெண்கள் ஒருவரை ஒருவர் தழுவி ஆடுவது. பாகவத மேளா என்பது நாட்டிய நாடகம். ஏறுதழுவுதல் பற்றி கூறும் நூல் எது பார்த்திங்கன்னா கலித்தொகையும் சிலப்பதிகாரமும். முதல் நாட்டுப்புற பாடல் தொகுப்பு எதுனா காற்றிலே மிதந்த கவிதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு மு அருணாச்சலம் எழுதியிருக்காரு. முதல் நாட்டுப்புற கதை பாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவளக்கொடி மாலை, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் கருணானந்த சுவாமி எழுதியிருக்காரு. முதல் நாட்டுப்புற புராண கதை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில்வாகனன் கதை, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் வீர வீராசாமி நாயக்கர் எழுதியிருக்கார். முதல் பழமொழி தொகுப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழிகள், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது லாரி. முதல் விடுகதை தொகுப்பு இருசொல் அலங்காரம், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் அருணாச்சல முதலியார் எழுதியிருக்காரு. நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகள் என போற்றப்படுபவர்கள் அன்னகாமு, ஜெகநாதன், வானமாமலை. நண்பர்களே, இதனுடைய தொடர்ச்சியை வந்து நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.